வெள்ளவத்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேன். பாருங்க, அதுக்குள்ள போகலாம்.
இது நான் கொழும்புக்கு போனப்போ எடுத்த வீடியோ இது.
நிறைய தமிழ்காரங்க இருக்கிற ஏரியா இது. நிறைய ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ்லாம் இங்கே தான் கிடைக்கும். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
மார்க்கெட்குள்ளே போனால் நிறைய கடை பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அப்படியே ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு விதமான காய்கறி வச்சுருப்பாங்க. வாசல்லே ஒரு கூடையில் பார்த்திங்கன்னா பேஷன் ஃப்ரூட் இருந்துச்சு. நான் எங்கே போனாலும் பேஷன் ஃப்ரூட் என்ன தொடருது. முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா நீளமான முருங்கைக்காய் இங்கே கிடைக்கும். நான் எப்போ கொழும்புக்கு வந்தாலும் முருங்கைக்காய் வாங்கிட்டு போயிடுவேன். ஏன்னா இன்னும் மாத்தளையில் முருங்கைக்காவே வரல. நிறைய கடையில் பார்த்துட்டேன் நான், முருங்கைக்காவே இல்லை. அதனால் இங்கே வரும்போது நான் முருங்கைக்காய் வாங்கி கட் பண்ணி பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். ப்ரொக்கோலி சின்ன சைஸ் பார்த்திங்களா? அதே மாதிரி இங்கே வந்து மிளகாவும் விதவிதமாக மூட்டம் கொச்சிக்காய், கான் கொச்சிக்காய் அந்த மாதிரி மிளகாலாம் கிடைக்கும். கொத்தமல்லி, புதினா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே பொலஸ் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸுக்குன்னு தனியாக செக்ஷன் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா பலாப்பழத்துலேருந்து பப்பாளி, ஆப்பிள், ஆரஞ்ச் எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குது இங்கே. ஒரு கடையில் பார்த்திங்கன்னா நிறைய மசாலா ஐட்டம்லாம் இருக்குது. பிரியாணிக்கு போடுற மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்குறாங்க. கீரைக்குன்னு தனியாக இருக்குது. கங்குன் கீரை, கோயிலன்னு ஒரு கீரை முள்ளு முள்ளாக இருக்கும், அது எல்லாமே இருக்குது. வித்தியாசமான காய்கறிகள்லாம் இங்கே கிடைக்கும். இந்த தண்டு பாருங்கள், இதுதான் கோயிலை தண்டு. நம்ம மாத்தளையில் இல்லாத சில காய்கறி இங்கே கிடைக்கும். வில்வம் பழம் பாருங்கள், மஞ்சள் கலரில் பெருசாக இருக்குது. மாம்பழம் நிறைய இருந்துச்சு இங்கே. இது பாருங்களேன், ஒரு வித்தியாசமான கலர் சீத்தாப்பழம். இது மேங்குஸ்டின். இது வந்து தக்காளி மாதிரியே ஒரு பழம். இது முள் சீத்தா, நம்ம தோட்டத்தில் பெரிய சைஸில் இருக்கும். இது வந்து மாம்பழம் ஒன்று இருக்குது பாருங்கள், டாமி ஜோசின்னு ஸ்ரீலங்கா மாம்பழம். இது கடுகுடா, இது கொத்து கொத்தாக இருக்கும். ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது, பெரிய சைஸ் கொய்யா இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியாதானா. அதுதான் டாமி ஜோசி, பெரிய மாம்பழம், ஸ்ரீலங்காவில் கிடைக்கும் இந்த பழம். அவ்வளோதான் மக்களே, மார்க்கெட்டை பார்த்துட்டு எங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். Thank you, bye.